வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். பேருந்து பயணம் செய்யக்கூடிய ஆண்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அறிவிப்பை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பேருந்து பயணம் செய்யக்கூடிய அனைத்து விதமான ஆண்களுக்கும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேருந்து அப்படின்றது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அப்பேற்பட்ட பேருந்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில தான் தமிழ்நாட்டில் ஆண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமான பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆண்களும் வந்து இலவசமாக பேருந்து பயணம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பேருந்து பயணம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இலவச பேருந்துகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கைகள். இப்போ எங்க தமிழ் புதல்வன் திட்டம் வந்துருச்சு, எல்லா திட்டமும் வருது. பட் இந்த பசங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீம் மட்டும் வரவே மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போயிட்டுருக்க பசங்களுக்கு பாஸ் வச்சு சமாளிச்சிடலாம். இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களாம் பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது, பேக்கு மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கேலி கூத்துக்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது அவ்வப்போது வந்துக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக பேருந்து பயணம் செய்யக்கூடிய அனைத்து விதமான ஆண்களுக்குமே புதிய புதிய அறிவிப்புகளாக அது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்படி விட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா தான் வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி தொடர்ந்து நாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கிறது. என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும்ன்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பேருந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்கும் இந்த ஒரு விஷயம் மிகவும் திருப்பமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பண்ணுறதுல என்னன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பேருந்து பயணத்தில் மூன்று வகையாக வந்து பிரிச்சிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதை பற்றி நம்ம ஏ டு ஜெட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது போல் அடுத்தடுத்த காணொலிகள் தொடர்ந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா இந்த வீடியோ.